10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் பிரச்சாரம் செய்த 53 தொகுதிகளில் 6 தொகுதிகளில் மட்டுமே வெற்றி பெற்றதாக செய்தி வெளியாகியுள்ளது. மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தல் நவம்பர் 20ஆம் தேதி நடந்தது. இதன் வாக்கு எண்ணிக்கை மற்றும் முடிவுகள் சனிக்கிழமை வெளியானது. இதில் பாஜக கூட்டணி 237 இடங்களில் வென்றது. பாஜக மட்டும் 132 இடங்களை கைப்பற்றியது. சிவசேனா 57 இடங்களிலும் தேசியவாத காங்கிரஸ் 41 இடங்களிலும் வெற்றி பெற்றன. காங்கிரஸ் கூட்டணி மொத்தமாக 50 இடங்களில் மட்டுமே வென்றது. இதில் காங்கிரஸ் 16 இடங்களிலும், சிவசேனா உத்தவ் பிரிவு 20 இடங்களிலும், பவார் கட்சி 10 இடங்களிலும் வென்றன. இந்நிலையில் மகாராஷ்டிராவில் காங்கிரஸ் பிரச்சாரம் செய்த 53 இடங்களில் 6 இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்றுள்ளதாக செய்தி வெளியாகியுள்ளது. ஆனால் இந்த 53 தொகுதிகளில் பாஜக கூட்டணி 45 இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது என்றும் பாஜக மட்டும் 30 இடங்களை வென்றுள்ளது எனவும் தெரியவந்துள்ளது.